அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் மக்களின் முதல்வருமான செல்வி ஜெயலலிதா அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தமிழக முதலமைச்சராக இன்று பதவியேற்க உள்ளதை தொடர்ந்து கழக தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துள்ளனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அ.இ.அ.தி.மு.க தலைமை கழகத்தில் நடைபெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் மக்களின் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை அடுத்து தமிழக முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். மக்களின் முதல்வர் தமிழக முதலமைச்சராக மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ள கழக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாக வெள்ளத்தில் திளைத்துள்ளனர். அனைத்து துறைகளிலும் நாட்டிலேயே தலை சிறந்த மாநிலமாக திகழும் தமிழகம் செல்வி ஜெயலலிதா தலைமையின் கீழ் மென்மேலும் வளர்ச்சியடையும் என்றும் மக்களின் முதல்வர் தமிழக முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்கும் நிகழ்ச்சியை மிகுந்த ஆவலோடும் மகிழ்ச்சியோடும் எதிர்பார்த்து காத்திருப்பதாக கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் தெரிவித்துள்ளனர்.
தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்ற தலைவராக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழகம் மீண்டும் இந்திய அரங்கில் தலைநிமிர்ந்து நிற்க முதலிடத்திற்கு வர வர வேண்டும் அம்மா. அதை எதிர்நோக்கி தமிழகமே காத்திருக்கிறது.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆதரவாக இருப்போம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர முதல்வர். தமிழ்நாட்டு மக்கள் புரட்சித் தலைவி அம்மாவிடத்திலே இருக்கிறார்கள், அம்மா மக்களிடத்திலே இருக்கிறார்கள். என்றைக்குமே நிரந்தர முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான்.
தர்மமே வெல்லும் என்ற அடிப்படையில் நீதியை வென்றெடுத்த எங்களது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தினுடைய முதல்வராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இருப்பார்கள். ஒட்டுமொத்த தமிழர்களையும் காக்குகின்ற ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா, அம்மா, அம்மா.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தமிழகத்தில் நிரந்தர முதலமைச்சராக பதவி ஏற்றுகின்றார்கள்.
பதவி ஏற்கிறதுனால நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். இந்த தமிழகமே சந்தோஷமா இருக்குது. எங்க அம்மா வாழ்க.
இன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளியே. புரட்சி தலைவி அம்மா இல்லாத பொதுமக்கள்லாம் தவிச்சிருக்கிறாங்க. அரக்கனை வந்து கொன்னு தீபாவளின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தீய சக்திய வென்று இன்னைக்கு எங்க அம்மா வந்து வெளியில வராங்க. புரட்சி தலைவி, புரட்சி தலைவி.
இஸ்லாமியர்களின் பாதுகாவலனாக என்றும் மாண்புமிகு மக்களின் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எண்ணற்ற உதவிகளை இஸ்லாமிய சமுதாயத்திற்கு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் என்றும் அம்மாவின் அணியில் மட்டும்தான் இருப்போம், அம்மாவின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
அம்மா முதலமைச்சர் ஆனதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இனிமேல் தான் நாடே ரொம்ப நல்லா இருக்கும்னு நல்லா பேர் நாங்கள் நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். இது பொன்னான நாளாகும். அம்மா நீடோடி வாழ்க என வாழ்த்து எங்களால் வாழ்த்துகிறோம்.